Hello friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க. ஃபஸ்ட்டு போல் எல்லோரும் தான் தெரியும், பசங்களுக்கு எல்லாம் பாவக்காய் யாருக்குமே பிடிக்காது. உருளைக்கிழங்கு நல்லா பிடிக்கும். பாவக்காய் சாப்பிட சொன்னால் அவங்கள சாப்பிடவே மாட்டாங்க. ஹெல்த்துக்கு நல்லது எவ்வளோ பாவக்காய் உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி பாவக்காய் உருளைக்கிழங்கு சேர்ந்து பொரியல் பண்ணி பசங்களுக்கு கொடுங்க, அவங்களுக்கு நல்லா சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாவக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி நான் பண்ணுறேன், கொஞ்சம் கூட கசப்பாக்காது. நீங்கள் நினைப்பீங்கன்னா கசக்குதே, அதெல்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பாவக்காய் கொஞ்சமாக கசப்பு எல்லாருக்கும் தான் தெரியும். அதில் உருளைக்கிழங்கு போட்டால் அது பேலன்ஸ் கரெக்டாக இருக்கும். ஸோ சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாவக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் ஒடிசா ஸ்டைலில் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒடிசாவில் இந்த மாதிரி தான் செய்வாங்க. காய்கறி போட்டுட்டு அதில் ஏதாவது பொரியல் பண்ணுவாங்க, நிறையா காய்கறி போட்டுட்டு பொரியல் பண்ணுவாங்க. நம்ம இன்றைக்கி பாவக்காய் உருளைக்கிழங்கு ரெண்டே சேர்ந்து இன்றைக்கி பொரியல் பண்ணலாம். ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். அதில் ரொம்ப எல்லாம் ஒன்றும் மசாலா எல்லாம் இல்லை. பசங்களெல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க பாவக்காய். ஸோ வாங்க இன்றைக்கி ப்ளாக் ஸ்டார்ட் பண்ணலாம். பாவக்காய் உருளைக்கிழங்கு பொரியல்
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நான் பாவக்காய் உருளைக்கிழங்கு எப்படி வெட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். மெலிசா மெலிசா உருளைக்கிழங்கு கட் பண்ணணும், நீட்டு நீட்டாக. பாவக்காய் குட்டி குட்டியாக வெட்டணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடாயிடுச்சின்னா எண்ணெய் ஊற்றுங்க. நீங்கள் நிறையா கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா சாப்பிட்றீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றுங்க. நான் கொஞ்சமாக எண்ணெய் போடுறேன். நான் கொஞ்சமாக எண்ணெய் அதில் தான் பொரியல் பண்ண போகிறேன். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் போட்டு நல்லா சூடு பண்ணிடலாம். நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அதில் ஜீரகம் போடலாம். ஜீரகம் காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுடலாம். ரொம்ப மசாலாலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். காஞ்ச மிளகா கீழே போட்டுட்டு கொஞ்சம் வறுத்துடலாம். காஞ்ச மிளகா கொஞ்சம் கலர் ஆகட்டும். இப்போ பாருங்கள், காஞ்ச மிளகா கொஞ்சம் கலர் ஆயிடுச்சு. இப்போ அதில் வெங்காயம் கட் பண்ணி போட்டுடலாம். வெங்காயம் கட் பண்ணி போட்டுட்டு நல்லா வதக்கி விடலாம். ரொம்ப வதக்கெல்லாம் வேண்டாம், ரொம்ப டார்க் ப்ரௌன் பண்ண தேவையில்லை. கொஞ்சம் வதக்கி தான் பச்சை வாசனை போயிடுச்சுன்னா அதில் நம்ம மஞ்சத்தூள் போடலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் போட்டுட்டு நல்லா வதக்கி விடலாம்.
இப்போ பாருங்கள், மஞ்சத்தூள் போட்டு நம்ம வதக்கிட்டோம் நல்லா. அப்புறமா காய்க்கு எவ்வளோ உப்பு வேணும் அதை போட்டுடலாம். நீங்கள் எவ்வளோ காய் போடுறீங்க அதை பார்த்து உப்பு போடுங்க. உப்பு போட்டுட்டு கொஞ்சம் கலக்கி விட்டுட்டு நம்ம பாவக்காய் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கோன்னா அதே போட்டுடலாம். மசாலா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மசாலா எல்லாம் ரொம்ப ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் மசாலா. பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸி தானே? மசாலா நல்லா வதக்கிச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பாவக்காய் உருளைக்கிழங்கு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு ஃப்ரை பண்ணலாம். மிக்ஸ் பண்ணி பண்ணி மூடி வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே மூடி வச்சு வச்சு நம்ம செஞ்சிடலாம். பாவக்காய் உருளைக்கிழங்கு நல்லா வெந்துச்சுன்னா நம்ம பாவக்காய் ரெடி ஆகிடும். நடுவில் நடுவில் நீங்கள் கலக்கி விடுங்க. மூடி வச்சுட்டு அப்புறமா நடுவில் நடுவில் எடுத்து கலக்கி விடுங்க. அப்போ தான் நம்ம நல்லா வெந்திருக்கும். பார்த்துட்டுன்னா அவ்வளோதான். மசாலா இல்லை ஒன்றும் இல்லை. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சிம்பிளாக தானே? கலக்கி விட்டுட்டு மறுபடியும் நான் மூடி போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம பாவக்காய் உருளைக்கிழங்கு நல்லா வெந்துச்சு. நான் கம்மியாக எண்ணெயில் செஞ்சால் அதுக்கு தான் கீழே ஒட்டு இருக்கேன் கொஞ்சம். நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் போடுங்க, அப்போ தான் நல்லா முறுமுறு கூட வரும். அப்புறமா நல்லா பாயில் ஆகிடும். அப்போ நல்லாயிருக்கும். கம்மியாக எண்ணெயில் கொஞ்சம் செஞ்சால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய எண்ணெயில் செஞ்சால் கூட நீங்கள் எவ்வளோ எண்ணெய் சாப்பிட்றீங்க அதை பார்த்து நீங்கள் போடுங்க. கொஞ்சம் கிறிஸ்பிக்காக நான் கொஞ்சம் அப்படியே ஓப்பன் பண்ணி கொஞ்சம் நேரம் வதக்கி விடலாம். நம்ம பாவக்காய் உருளைக்கிழங்கு ரெடி. பாருங்க, ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஈஸி ரெசிபி தானே? பாவக்காய் உருளைக்கிழங்கு சிம்பிள் ரெசிபி. ஒன்றும் இல்லை, மசாலா ஒன்றும் இல்லை, காரம் எல்லாம் இருக்காது. நல்லா பசங்கெல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. நான் இப்படி தான் செஞ்சு என் பையனுக்கு கொடுப்பேன். அவர் பாவக்காய் எல்லா பசங்க தான் பாவக்காய் சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. என் பையன் சாப்பிடுவார், நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் சாப்பிடுவார். அதுக்கே நான் அதில் உருளைக்கிழங்கு போட்டு செஞ்சால் அவர் நல்லா தான் சாப்பிடுவார். பாவக்காய் கண்டிப்பாக பசங்களுக்கு கொடுங்க, நல்லது ஹெல்த்துக்கு, வயிறுக்கு நல்லது, எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
லஞ்சில் என்ன இருக்குது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சாதம் வடிச்சிட்டா சாதம், அப்புறமா பழைய சாம்பார். ஏன்னா காய்கறி ரொம்ப இல்லை, அதுக்கே நேற்று வச்ச சாம்பார் இருக்குது. கத்திரிக்காய் முருங்கை போட்ட சாம்பார். அப்புறமா நாம பொரியல் எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, சாப்பிட்றதுக்காக அப்படி தான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே காலையில் இங்கே பக்கத்தில் கடையில் பீன்ஸ் வாங்கி தம்பிக்கு செஞ்சு கொடுத்தேன் ஸ்கூலுக்காக. ஸோ இன்றைக்கி லஞ்ச் சிம்பிள் லஞ்ச். இப்போ சாயந்தரம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சாயந்தரம் இப்போ 7 மணி ஆகும். இப்போ போகல, கடைக்கு போகல, காய்கறி இல்லைன்னா அதையே வாங்குறதுக்காக போகலாம். என் வீட்டுக்கார வேலையிலேருந்து வந்துட்டாங்க, இப்போ போகலாம். வந்துட்டோம். இங்கே MMD market நம்ம கடை. எப்போவுமே நாங்கள் இங்கே தான் காய்கறி வாங்குவேன். ஏன்னா அந்த அண்ணா கொஞ்சம் பார்த்து தான் போடுவாங்க, அதுக்கு தான் எப்போவுமே நாங்கள் இங்கே தான் காய்கறி வாங்குவேன். ஸோ இப்போ வந்துட்டோம் பாருங்கள், MMD market பாருங்கள். காய்கறி வாங்கிட்டு இங்கே கொஞ்சம் பழமுந்திரி போகலாம். அங்கே கொஞ்சம் பார்க்கலாம், ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். தம்பிக்கு ஸ்கூலுக்காக வேணும், அதுக்கே பார்க்கலாம். இப்போ போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ், பழமுந்திரி போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டோம் பழமுந்திரி. பாருங்கள், அவோகாடோ நான் ஃபஸ்ட் டைம் தான் நிஜத்தில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவோகாடோ எவ்வளோ நாள் பார்க்கறதே இல்லை. அவோகாடோ இன்றைக்கி தான் பார்த்தேன். அவோகாடோ எல்லாம் போட்டிருக்காங்கல்ல, ஆஃபரில் போட்டிருக்காங்க. ட்ராகன் ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க ஆஃபரில். இது என்ன ஃப்ரூட் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி மாதிரி தான் இருக்குது. எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் என்ன ஃப்ரூட்டுன்னு. தக்காளி மாதிரி இருக்குது. இங்கே பார்த்து ஃப்ரூட் எல்லாம் வாங்கவே இல்லை. காய் கொஞ்சம் கம்மி ரேட்டில் இருந்துச்சு, அதை வாங்கிட்டோம் காய். அப்புறமா இங்கே எல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் பார்த்தேன். ஒரு ஒன்று பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸு, காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மஷ்ரூம் யாருக்கு யாருக்கு தெரியும்? நம்ம எப்போவுமே வேறு பட்டம் மஷ்ரூம் தான் நாங்கள் சாப்பிட்றோன்னா, இந்த மஷ்ரூம் தான் நாங்கள் எப்போவுமே சாப்பிட்றோம் தானே. இது ஒன்று வேறு மாதிரி மஷ்ரூம் இருக்குது, எனக்கு சுத்தமாக தெரியல. அந்த மஷ்ரூம் ஃபஸ்ட் டைம் தான் பார்த்தேன். அப்புறமா கொஞ்சம் கத்திரிக்காயெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வந்துட்டோம்.
நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். கொஞ்சம் கூட பிடிச்சிருக்குன்னா லைக் then subscribe guys. Bye சொல்லுமா.
பாய்.
ஃப்ரெண்ட் கிட்ட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கண்டிப்பாக ஒரு கமெண்ட் போடுங்க. சந்திக்கிறோம் நியூ பிளாக்ல. சேஃபாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. பாய்.